Praise Lord. இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே ஆபகூக் 3ஆம் அதிகாரம் வசனம் 18 வாசிப்போம். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இந்த அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆண்டவர் பாபிலோன் தேசத்திற்கு இவர்களை அடிமைகளாக ஒப்பு கொடுப்பதற்கும் அந்த தரிசனத்தை அவர் பார்க்கிறாரு. அந்த செய்தியை ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுத்துகிறாரு. இந்த ஆபகூக்குக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தும் போதே அவன் மிகவும் பயப்படுகிறான். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில இப்போ ஒரு சர்வ நாசம் நடக்க போகுது, ஒரு பாழான பட்டணமாக மாறப்போகுது, அவர்கள் அடிமைகளாக ஒப்பு கொடுக்க போறாங்க. அவர்கள் எப்படியெல்லாம் இந்த தேசத்தில் நன்மையை அனுபவிச்சாங்களோ அதற்கு பதிலாக அவர்கள் தீமையை அனுபவிக்க போறாங்க அப்படின்ற அநேக காரியங்களை ஆண்டவர் ஆபகூக்குக்கு வெளிப்படுத்துகிறார். இப்படி வெளிப்படுத்தப்பட்ட உடனே இந்த ஆபகூக் மிகவும் சோர்ந்து போனவனா, கலங்கி போனவனா. அதனால தான் அந்த வசனங்கள் எல்லாம் படிக்கும்போது, நான் இதை கேட்டபோது என் உடல்கள் குழம்பி போயிற்று, என் உதடுகள் துடித்தது, என் எலும்புகள் பலவீனப்பட்டது, என்னுடைய நிலையில் இருந்து நான் நிலை குலைந்து போனேன். ஆண்டவரே, இதெல்லாம் எங்களுக்கு நடக்கக்கூடாது, எங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை தாங்க அப்படின்னு சொல்லி இந்த இக்கட்டு நாளிலே நாங்கள் ஆண்டவரே நாங்கள் இளைப்பாறுதல் அடைய வேண்டும். அந்த துன்பமான துயரமான அந்த நேரத்தில் நாங்கள் இளைப்பாறுதல் அடைய வேண்டும். ஆண்டவரே, உங்க கிருபையை காமிங்க, உங்க தயவை காமிங்க, உங்க இரக்கத்தை காமிங்க, உங்க கிருபையை காமிங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்திலே இந்த ஆபகூக் அருமையாக ஒரு துக்கத்தோட, ஒரு வேதனையோட, ஒரு புலம்பலோட ஆண்டவரிடத்திலே அவன் ஜெபிக்கிறதை நம்மால பார்க்க முடியும். ஏனென்றால் இந்த தேசம் பாழான பட்டணத்தை போல மாறப்போகுது அப்படின்றத அவன் அறிந்திருந்தான். இந்த தேசத்தின் மீது சத்துருக்கள் எழும்பி தீங்கு செய்ய போறாங்க அப்படின்றத அவன் அறிந்திருந்தான். இந்த தேசம் 70 வருடங்கள் கிட்டத்தட்ட படப்போகிற பாடுகள் வேதனைகளுக்கு அளவே இருக்காது அப்படின்றத அவன் அறிந்திருந்தான். ஆண்டவர் அதை அவனுக்கு வெளிப்படுத்தினார். அந்த வேதனை காலம், சோதனை காலத்திலே ஆண்டவரே எங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை தாரும் என்று சொல்லி அந்த ஜெபத்தை அவன் செய்கிறதை நம்மால பார்க்க முடியும். அவன் கண்ணீர் வடித்து, ஆண்டவரே தேசத்திலே அழிவு வரும்போது அந்த சந்தோஷம் துக்கமா மாறிடுமே, அந்த தேசத்துல குறைச்சல் உண்டாகுமே, அந்த தேசத்திலே ஜீவ ஆதாரம் அற்று போகுமே, தேவைகள் சந்திக்கப்படாதே, பராமரிப்பு குறைந்து போகுமே, நாங்கள் பஞ்சத்திலும் பட்டினியிலும் அடிபட்டு சாகுவோமே அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்திலே அவன் அதிகமாக ஜெபிக்கிறதை நம்மால பார்க்க முடியும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான், அதாவது தீர்க்கதரிசியாகிய ஆபகூக் எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்தான் அப்படின்னு சொன்னா, அதாவது எதுவுமே இல்லாத ஒரு நிலையில ஆண்டவர் உங்களை கொண்டு வந்து விட போறாரு அப்படின்றத ஆண்டவர் ஆபகூக்குக்கு வெளிப்படுத்துகிறார். அப்படி வெளிப்படுத்தும் போது தீர்க்கதரிசி, அதாவது தமிழ்ல நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது எங்க வயிறே கலக்கிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். நான் நிலை குலைஞ்சு போயிட்டேன், அப்படியே நான் ஆடி போயிட்டேன், அசைஞ்சு போயிட்டேன் அப்படின்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் நிலை குலைந்து போன நிலைமையில அவன் வயிறு கலங்கி போன சூழ்நிலையில, அவனுடைய எலும்புகள் உருக்கப்பட்ட சூழ்நிலையில, இதயம் உடைக்கப்பட்ட சூழ்நிலை தான் அவன் நின்னான். ஆனாலும் ஆபகூக்குக்கு ஒண்ணு தெரியும், அவன் தன்னை விட்டு எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லா நன்மைகளும் விலகி போனாலும் கர்த்தர் தன்னை விட்டு விலகி போக மாட்டார் என்பதை அவன் உறுதியோடும் விசுவாசத்தோடும் நம்பினான். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நிலைமையில தான் அவன் சொல்றான், அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை கொடி பலன் இல்லாமல் போனாலும், ஒலிவ மரத்தில் பலனற்று போனாலும், வயல்களிலே தானியம் விளையாமல் போனாலும், கிடையிலே ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாட்டு மந்தைகள் இல்லாமல் போனாலும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன்னு சொல்றாரு. பாருங்க, இன்னைக்கு அநேக நேரத்துல நம்மிடத்துல வரும்போது நம்ம சந்தோஷமா இருப்போம், நமக்கு லாபமா இருக்கும்போது நம்ம சந்தோஷமா இருப்போம், எல்லாமே வெற்றியா இருக்கும்போது சந்தோஷமா இருப்போம், எல்லாமே நமக்கு பாசிட்டிவா இருக்கும்போது, எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணும்போது, நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுக்கும்போது நம்ம ஒரு ஆர்ப்பரிப்போட ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், துதிப்போம், அவரை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். ஆனா அந்த ஆபகூக் எந்த நிலைமையில இருந்தாருன்னு சொன்னா மிக மிக வேதனையான நிலைமையில தான் இந்த வார்த்தையை சொன்னாரு. உலகத்தின் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எல்லாமே அவங்களுக்கு வந்துட்டே இருந்துச்சு, எல்லாம் வாய்க்க பண்ணுச்சு, எல்லாம் வெற்றியா மாறுச்சு, எல்லாம் ஜெயமா மாறுச்சு, வரவா இருந்தா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, அவங்க சந்தோஷம் குறையாது. ஆனா எல்லாம் நஷ்டமாக, கஷ்டமாக, கண்ணீராக, எதுவும் விளங்காம, எதுவும் வாய்க்காம இருந்தா அவங்க உடனே அவங்களுடைய சந்தோஷம் குறைஞ்சு போயிடும். எதை ஆதாரமாய் கொண்டிருக்கிறாங்களோ அதுல தான் அவங்க சந்தோஷமா இருந்தாங்க. அதனாலதான் அவங்களுடைய ஆதாரம் குறைய குறைய அவங்களுடைய சந்தோஷமும் குறைஞ்சு போயிடுச்சு. ஆனா அந்த ஆபகூக் ஒன்றை நம்பினான், என்னுடைய வாழ்க்கையில நான் கட்டினது இடிக்கப்பட்டு போனாலும், ஒன்றுமே இல்லாமல் போனாலும், எல்லாம் நஷ்டமாக கஷ்டமாக மாறினாலும், ஒருவேளை என்னுடைய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் குறைந்து போனாலும் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பதை நான் குறைந்து போக மாட்டேன், குறைய விடமாட்டேன் அப்படின்றதுல அவன் மிக தெளிவாக காணப்பட்டான். நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது தாங்க நம்முடைய ஆதாரம். நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது தாங்க நம்முடைய தேவை. அதுதான் நம்முடைய ஆத்துமாவில் எழுப்புதலை கொண்டு வரும். அதுதான் நம்முடைய ஆத்துமா நஷ்டப்பட்டு போகாமல் காத்துக்கொள்ளும். இந்த அதிகாரத்திலே ஆபகூக் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கலக்கத்தோடும் ஆரம்பிக்கிறார். ஆனா முடிக்கும் போது அவனுடைய வார்த்தைகள் கலக்கமாகவோ பயமாகவோ திகிலாகவோ வெளியே வரல. முடிக்கும் போது அவன் சொன்னான், நான் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பேன். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை கொடி பலன் இல்லாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், வயல்களில் தானியம் விளையாமல் போனாலும், கிடங்கிலே ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்தில் மாடுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன். அவனுக்கு நல்லா தெரியும், அவர்தான் என் ஆதாரம், அவர்தான் என் மகிழ்ச்சி, அவர்தான் என் எழுப்புதல், அவர்தான் என் ஆசீர்வாதம். அவருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதை என்னை எதுவும் தடுக்க முடியாது என்று சொன்னார். இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாமும் இதே அறிக்கை பண்ணுவோம். நம்ம வாழ்க்கை முழுசா, அதாவது நம்முடைய ATM முழுசா EMTY இருந்தாலும் நம்ம ஹார்ட் ஃபுல்லா ஆண்டவருடைய மகிழ்ச்சியினால் நாம் நிரப்பப்பட்டிருக்கணும். அந்த ஒரு நிலைமைக்குள்ள தான் அவர் காணப்பட்டார். அந்த ஒரு அனுபவத்தை தான் அவர் இங்கே வார்த்தையாக அங்கே கவிதையாக அவர் சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்தில் நம்மை பலப்படுத்துகிற தேவன் இருக்கிறார். இந்த பிரபஞ்சத்தில் நம்மை மறுமைக்கு கரம் பிடித்து நடத்தி செல்கிற ஒரு தேவன் இருக்கிறார். நம்முடைய பரலோக பயணத்திலே நமக்கு எத்தனை தடைகள், எத்தனை நஷ்டங்கள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு நம்மை ரட்சிக்கிறதுக்கு, நம்மை பலப்படுத்துவதற்கு நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறார் என்பதை அறிந்து கர்த்தரே நம்மை வழி நடத்துகிறவர், கர்த்தரே நம்மை ஆதரிக்கிறவர், கர்த்தரே நம்மை வாழ வைக்கிறவர், கர்த்தரே நம்மை மகிழ்ச்சியாக்குகிறவர் என்கிறதான அந்த ஒரு அறிக்கையோடு இந்த பகுதியை அவர் முடிக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். பாருங்க, ஆபகூக்கை போல நீங்களும் சொல்ல முடியுமா? என்னிடத்துல எல்லாம் இருக்கும்போது நான் சொல்றது ரொம்ப ஈஸி. ஆனால் எதுவுமே இல்லாத போது, நம்பிக்கையே இல்லாத போது, என் வாழ்க்கையில ஒன்றும் இல்லாத போது நானும் ஆபகூக்கை போல அப்படி சொல்லுகிறவனா இருப்பேன் என்று சொன்னால், என் வாழ்க்கையின் ஆதாரமாக கர்த்தரை நான் கொண்டிருக்கிறேன். அவர்தான் என் மகிழ்ச்சி, அவர்தான் என் வாழ்க்கை. நான் அவருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது தான் எனக்கு பலனா இருக்கிறது, எனக்கு ரட்சிப்பா இருக்கிறது, எனக்கு மீட்பா இருக்கிறது என்று உங்களாலையும் சொல்ல முடியும். ஆகையால் இந்த காலை வேளையில ஆபகூக்கை போல ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஆண்டவரே, எங்கள் மகிழ்ச்சி, எங்கள் சந்தோஷம், எங்கள் ரட்சிப்பு எல்லாமே உமக்குள் இருக்கட்டும் ஆண்டவரே. நீர்தான் எங்கள் ஆதாரம், நீர்தான் எங்கள் அஸ்திபாரம். ஆபகூக்கை போல எல்லாமே EMTYயா இருக்கட்டும் ஆண்டவரே. ஆனா எங்க இருதயம் ஃபுல்லா உங்க மேல உள்ள நம்பிக்கையும், உங்க மேல உள்ள விசுவாசமும், உங்க மேல உள்ள உறுதியும் ஒருபோதும் குறைந்து போக கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உம்மையே எங்கள் வாழ்வாய் கொண்டிருக்கிறோம், உம்மையே எங்கள் மறைவிடமாய் கொண்டிருக்கிறோம், உம்மையே எங்கள் வெற்றியாக, எங்கள் எதிர்காலமாக நாங்கள் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே ஆண்டவரே, ஆபகூக்கை போல எதுவுமே இல்லாத சூழ்நிலையிலும் என் கர்த்தர் இருக்கிறார், என் மீட்பர் இருக்கிறார், என்னை பலப்படுத்துகிறவர் இருக்கிறார், என் கால்களை மான் கால்களைப் போல மாற்றுகிறவர் இருக்கிறார் என்கிற அந்த விசுவாசத்தின் அறிக்கையோடு இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே இந்த மனநிலைமைக்குள்ள கடந்து வர தேவனாகிய கர்த்தர் உதவி செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கொடுக்கப்படும் போதும் நான் கர்த்தருக்குள் சந்தோஷம் குறையாமல் காத்துக்கொள்ளுவேன், எதுவும் இல்லாத போதும் நான் கர்த்தருக்குள் சந்தோஷம் குறையாமல் காத்துக்கொள்ளுவேன் என்கிற அந்த விசுவாசம் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டாகட்டும் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை வழிநடத்தி ஆசீர்வதியும். இரட்சகர் இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.